அவர் வந்தப்போ ஃபர்ஸ்ட் டைம் அவர் அழிந்து போனார். அவர் அழிந்து போனார் அப்படின்னு சொன்னா அவர் தன்னையே அழித்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அவர் தன்னை இந்த பூமியில் அழித்து இயேசு ஆண்டவரது பயணம். விண்ணக தந்தை அவருக்கு போட்டு இருக்கக்கூடிய ஸ்கெட்யூல் என்ன தெரியுமா? இந்த பூமியை நான் படைச்சிட்டேன், இந்த பூமியில பாவம் பெருகிடுச்சுது, ஆகவே இந்த பாவங்கள் எல்லாவற்றையும் அழித்தொழிக்கணும். எனவே உன்னுடைய மொத வேலை நீ இந்த பூமிக்குள்ள மனுஷனாக போகணும். இது விண்ணக தந்தையினுடைய கட்டளை. ஆகவே அதை அவர் ஏற்றுக்கொண்டு மனிதனாக இந்த உலகத்திற்குள்ள வந்தார். That was his first schedule. And he came into the world, suffered, died on the cross and destroyed the sin. அவர் இந்த பூமிக்குள்ள வந்து மனுஷனாக வந்து பாவத்தை அழித்து விட்டார், ஒழித்து விட்டார். இப்போ மீண்டும் விண்ணகத்திற்கு போய்விட்டார். அவருடைய முதல் ஸ்கெட்யூல் முடிஞ்சிருச்சா? இப்போ ரெண்டாவது ஸ்கெட்யூல் இருக்குது. ரெண்டாவது திட்டம் என்ன தெரியுமா? அவர் மீண்டும் வர வேண்டும். பாவத்தை அழித்தால் மாத்திரம் போதாது இல்லையா? பாவத்துல உழன்றுகிட்டு இருந்தவங்களை அவர் மீண்டுமாக மீட்டெடுக்கணும் இல்லையா? ஐ மீன், புரியும்படியாக சொல்ல போனா, இப்போ நம்ம உடம்புல ஒரு கத்தி கிழித்த காயம், அந்த காயத்தை அவர் கட்டு போட்டாரு. கட்டு போட்டா அந்த காயம் இப்போ சுகமடைஞ்சிருச்சுது. ஆனா சுகமடைஞ்ச அந்த காயத்தை இப்ப அவிழ்த்து பார்த்தால் அங்க மாக்கு இருக்குது, அந்த அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்தை இல்லாது பண்ணணும் இல்லையா? அதாவது மீண்டுமாக இயேசு வருகின்ற பொழுது இந்த அடையாளத்தை, பாவத்தின் அடையாளத்தை அவர் முழுவதுமாக எடுத்து விட்டு நம்மை மீட்டு கொள்ள வேணும் இல்லையா? அதற்காக அவர் மீண்டும் வருவார். ஆகவே his second coming is going to be something different. அவர் வந்தப்போ ஃபர்ஸ்ட் டைம் அவர் அழிந்து போனார். அவர் அழிந்து போனார் அப்படின்னு சொன்னா அவர் தன்னையே அழித்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அவர் தன்னை இந்த பூமியில் அழித்து, அதற்கு அப்புறமாக அவர் தன்னை அழித்ததன் மூலமாக பாவத்தை அழித்து தான் உயிரோடு எழுந்து பாவத்தை அழித்தவராக ஜெயம் கொண்டார். அப்போ பாவம் இப்பொழுது அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் பாவத்தின் கறை, அதனுடைய வடு இன்னமும் இருக்கின்றது. அதை இல்லாது பண்ண வேணும் இல்லையா? அந்த பாவத்தின் வடு இருக்கிறபடியால் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய உடம்புல வியாதி, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை, சிக்கல், கவலை, கண்ணீர் இவையெல்லாம். அப்போ இவற்றை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக அகற்றிவிட்டு கரை குறை இல்லாதவர்களாக, எந்த ஒரு வடுவும் இல்லாதவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கு அவர் மீண்டும் வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது இன்னைக்கு இருக்கிற அந்த நிலையிலெல்லாம் பார்க்க ஆசீரான நிலையோடு நம்முடைய வாழ்க்கை அமைந்து கொள்ளும். சரி, அவர் எப்ப வருவார் அது தெரியாது. ஆனால் நீங்க நினைச்சா அவர் இப்பவே உங்க வாழ்க்கைக்குள்ள வர முடியும். எப்படி தெரியுமா? ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைகள், குறைகள், வடுக்கள் எல்லாவற்றையும் நீங்க அகற்றி விடுவதற்கு உங்களுக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவருக்கு அனுமதி கொடுத்து பாருங்கள். அந்த அனுமதி நீங்க கொடுக்கிற பொழுது அவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வருவார். அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி அறிஞ்சுக்கிறது தெரியுமா? உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அது வரைக்கும் மன்னிக்காம இருந்த நீங்க மன்னிக்க ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் இரக்கம் காண்பிக்காம இருந்த நீங்க இரக்கம் காண்பிப்பீங்க. அது வரைக்கும் அன்பு செலுத்தாம இருந்த நீங்க அன்பு செலுத்த ஆரம்பிப்பீங்க. இயேசுவினது வாழ்வை உங்களது வாழ்வாக்கி வாழ ஆரம்பிப்பீங்க. அதுதான் இயேசு உங்களது வாழ்க்கை மீது இரண்டாவதாக வந்துவிட்டார் என்பதன் வெளிப்பாடு. அப்படி உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுகிற பொழுது உங்க வாழ்க்கை இன்னைக்கு இருக்கும் நிலையிலும் பார்க்க மிக மிக அற்புதமான அளவுக்கு உயர்ந்த சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்கும். ஆமென்.